இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முட்டைகோஸ் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். நம்ம முட்டைகோஸ் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். பச்சை மிளகா உங்களுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, பத்து பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம். கால் டீஸ்பூன் பெருங்காயம் வச்சுருக்கோம். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். வரமிளகா மூணு வரமிளகா வச்சுருக்கோம் தாளிக்கிறதுக்காக. அது கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். பருப்பை அலசி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பொருள்லாம் அதோட சேர்க்க போகிறோம். ஸோ கட் பண்ணி வச்சிருக்க அந்த ரெண்டு தக்காளியை சேர்க்குறோம். கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்க்குறோம். பூண்டு பத்து பல்லு பூண்டு அதோட சேர்க்குறோம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகா அடுத்ததாக சேர்க்குறோம். அதில் சீரகம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சீரகம் அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி, வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டோம். ஸோ நம்ம மஞ்சத்தூள் இதோட வந்து கலருக்காக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முட்டைகோஸை அதோட சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு கடைசியாக நம்ம சேர்த்துக்கிறோம். ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா எடுத்து பருப்போட போட்டாச்சு. இப்போ இது ஒரு ஒரு விசில் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். முட்டைகோஸ் கூட்டுக்கு இப்போ நமக்கு முட்டைகோஸ் நல்லா வெந்து கூட்டு பதத்துக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ தாளிக்கிறத பார்ப்போம். ஸோ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். கடுகு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்குறோம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம வரமிளகாவை அதோட சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை நம்ம அதோட சேர்த்துக்கிறோம். நம்ம உருவி வச்சிருக்க கருவேப்பிலையை அதோட சேர்க்குறோம்.
இது நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடணும். இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கி வந்துருச்சு, தாளிச்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற கூட்டை அதோட சேர்க்கலாம். ம் இப்போ நமக்கு ஒரு கொதி வந்து கூட்டு சூடான சூப்பரான சுவையான முட்டைகோஸ் கூட்டு நமக்கு தயாராகிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.